பண்டு தொட்டு கொண்டு கொடுத்த இனம் உண்டு கொழுக்க வந்த கூட்டம் சிண்டு முடிந்து சீர்குலையவே ஒரு ஜாதி தமிழ்ச்சாதி பல ஜாதி ஆனதே, அதனால் பலவீனமானதே. பண்டு தொட்டு கொண்டு கொடுத்த இனம் உண்டு கொழுக்க வந்த கூட்டம் சிண்டு முடிந்து சீர்குலையவே ஒரு ஜாதி தமிழ் ஜாதி பல ஜாதி ஆனதே, அதனால் பலவீனமானதே. சூழ்ச்சி வென்றது, சூது பலித்தது, இனி வீழ்ச்சி இல்லை என வீணர்கள் பாடினர், வெறிகொண்டு ஆடினர். அறிவார் கல்வியில் அரசு பணிகளில் பதுக்கிய இடமெல்லாம் தம்மதே என்று வதக்கியே பிறரது வாழ்வினை பறித்த ஓர் பிரிவு மக்களிடம் போர் புரிய தயங்கியதால் செதுக்கிய சிலைகளாய் செயலற்று கிடந்தோம் அன்று. நடக்கும் இருளை நகர்த்தும் பகல் போல், நடக்கும் இருளை நகர்த்தும் பகல் போல் நாளும் வந்தது, கோளும் தொலைந்தது. ஒதுக்கியே தீர்வது ஒடுக்கப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு என எதிர்நீச்சல் போட்டு எழுந்து நின்றது திராவிட இயக்கம். தென்னக மயக்கம் தீர்க்க முனைந்தது. தேடக் கிடைக்காத தெள்ளமுதாய், தேமதுர கீத இசையாய், தேன்பாகும் தினைமாவும் இணைந்ததொரு தெவிட்டாத சுவை விருந்தாய், திக்கற்ற மக்களுக்கு திசை காட்டு நில ஒளியாய், வாய்த்திட்ட நற்பேறு வாராது வந்த மாமணி, வகுப்பு வாரி விகிதாச்சாரம், பிற்பட்டோர் வாழ்வுக்கு ஒரு வரப்பிரசாதம். வந்ததை தொலைப்போமா, வஞ்சக வலதனில் வீழ்வோமா? வென்றதை தின்று வாயில் வந்ததை உணரும் மனிதர் தகுதி திறமை என எழுதி பேசி நயமாக நஞ்சை கலக்கின்றார். வந்ததை உண வாயில் வந்ததை உணரும் மனிதர் தகுதி திறமை என எழுதி பேசி நயமாக நஞ்சை கலக்கின்றார். நாட்டு மக்கள் உள்ளத்தை குழப்புகின்றார். அழகாக முடிச்சவிழ்த்தால் விடுவார் உண்டோ என பாவேந்தன் கேட்டதைத்தான் நானும் கேட்கின்றேன். அழகாக முடிச்சவிழ்த்தால் விடுவார் உண்டோ? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? ஆண்டவன் படைப்பில் அனைவரும் சமமெனில் அவன் உயர் ஜாதிக்கு மட்டும் தங்கத்தால் மூளை செய்து தலைக்குள்ளே வைத்தானா? மற்ற ஜாதிக்கெல்லாம் மண்டைக்குள் இருப்பதென்ன களிமண்ணா சுண்ணாம்பா? கங்கையைப் போல் வடமொழியில் கவிதை தந்த கங்கையைப் போல் வடமொழியில் கவிதை தந்த வால்மீகி வியாசனெல்லாம் பிரம்மதேவன் கால் பெற்ற பிள்ளைகளே. வள்ளுவன் யார், கம்பன் யார், இளங்கோவடிகள், ஒட்டக்கூத்தன் இவரெல்லாம் யார் யார்? பிரம்மன் தலையிலே பிறந்ததில்லை இவர்கள். ஆனாலும் தமிழ் மொழியின் இமயங்கள். நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாய் நான் பெற்ற சுதந்திரத்தில் தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன, தைத்ததென்ன? நாற்பத்தி மூன்று ஆண்டுகளாய் நான் பெற்ற சுதந்திரத்தில் தகுதிக்கும் திறமைக்கும் தரப்பட்ட வாய்ப்புகளால் கிழித்ததென்ன, தைத்ததென்ன? கிழித்து தைத்ததுதான் என்ன என்ன என்ன? எதற்காக திறமை, அது தேவையா என்று நாம் என்றுமே கேட்டதில்லை. ஆனால் ஏகலைவன் வித்தை கற்க இந்த சாஸ்திரமும் அனுமதிக்கவில்லை. எதற்காக திறமை, அது தேவையா என்று நாம் என்றுமே கேட்டதில்லை. ஆனால் ஏகலைவன் வித்தை கற்க இந்த சாஸ்திரமும் அனுமதிக்கவில்லை. அவன் வில்லில் விஜயனையும் வெல்வான் என்று கட்டை விரலை காணிக்கையாக பெற்றதென்ன நியாயம்?
தவம் செய்தான் சம்பூக சூத்திரன், தவம் செய்தான் சம்பூக சூத்திரன், தகுதி அவனுக்கு ஏது என சீறி அவன் தலைவெட்டி சாய்த்த கதை ராமபிரான் வரலாறென்றோ. கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால், கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும். கட்டை விரலோ தலையோ காணிக்கையாக இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும். சுடுகாட்டில் அவன் கட்டை வேகும். என்ன இது என்றைக்கு இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே? என்ன இது என்றைக்கும் இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா? பிறகென்ன, முதலுக்கே மோசம் வந்த பின்னர் என்ன இது என்றைக்கே இல்லாத வெப்பம் தலைமை கவிதையிலே என கேட்க தோன்றுகிறதா? பிறகென்ன, முதலுக்கே மோசம் வந்த பின்னர் முயலாக அமையாக கிடத்தல் என்றா? ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில், ஆயிரம் அடி பள்ளத்தில் விழுந்தவனை கைதூக்கி கரையேற்றும் நேரத்தில் கனமான பாறை ஒன்று அவந்தலையை உருட்டிவிட எத்தனைக்கும், கனமான பாறை ஒன்று அவந்தலை உருட்டிவிட எத்தனைக்கும் உருத்தர்களை கண்டால் உதைக்கத்தான் வேண்டும், ஓட ஓட விரட்டத்தான் வேண்டும். ஆறிலும் சாவுதான், நூறிலும் சாவுதான். ஆனது ஆகட்டுமே, இந்த ஆட்சிதான் போகட்டுமே.